METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். கேஸ் சிக்கலாகுது. ஜனநாயகனின் அந்த காட்சி. மத்திய அரசு எதிர்க்க காரணமே இதுதான். கோர்ட்டில் வாதம். நடிகர் மற்றும் அரசியல்வாதி விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் உலகமெங்கும் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வெளியாகவிருந்தது. இந்த படத்தின் வெளியீடு தற்போது சிக்கலுக்கு உள்ளாகியிருக்கிறது. தணிக்கை சான்றிதழ் தாமதமானதால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தயாரிப்பு நிறுவனம் நேற்று தாக்கல் செய்த வழக்கில் நீதிமன்றம் இன்று தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியமான சி பி எஃப் சி சார்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் இன்று நீதிமன்றத்தில் ஆஜரானார். மறுபுறம் கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் எல் எல் பி நிறுவனம் சார்பில் மூத்த வழக்கறிஞர் சதீஷ் பராசரன், வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் உதவியுடன் வாதாடினார். பட வெளியீட்டில் ஏற்படும் தாமதம் நிதி ரீதியாகவும் மன ரீதியாகவும் நற்பெயருக்கும் ஈடு செய்ய முடியாத சேதத்தை ஏற்படுத்தும் என்பதை அவர் நீதிமன்றத்தில் முன்வைத்தார். கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் எல்எல்பி சுமார் ஐநூறு கோடி ரூபாய் முதலீடு செய்து ஐந்தாயிரம் திரையரங்குகளில் இந்த படத்தை வெளியிட திட்டமிட்டிருந்தது. இந்த பெரிய முதலீடு மற்றும் வெளியீட்டு திட்டங்கள் தாமதத்தால் பெருமளவில் பாதிக்கப்படும் என வழக்கறிஞர் சதீஷ் பராசரன் நீதிபதியிடம் எடுத்துரைத்தார். மன உளைச்சல் மற்றும் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவது குறித்தும் அவர் கவலை தெரிவித்தார். நீதிபதி பி டி ஆஷா மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் கூடுதல் solicitor general A R L சுந்தரேசனுக்கு திரைப்படம் குறித்த புகார் உள்ளிட்ட அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு நேற்று உத்தரவிட்டார். வெள்ளிக்கிழமை அன்று படம் வெளியாகவிருந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு இந்த ஆவணங்களை இன்று நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு நீதிபதி கோரினார். படத்தின் பிந்தைய தயாரிப்பு பணிகள் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முழுமையாக முடிவடைந்து டிசம்பர் பதினெட்டு அன்று சிபிஎஃப்சியிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிபிஎஃப்சியின் பரிசீலனை குழு சில குறிப்பிட்ட வெட்டுக்கள் மற்றும் மாற்றங்களுடன் உட்பட்டு U by A sixteen plus சான்றிதழ் வழங்க பரிந்துரைத்தது. தயாரிப்பாளர்கள் இந்த பரிந்துரைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டு அத்தனை மாற்றங்களையும் செய்து முடித்தனர். மாற்றங்கள் செய்யப்பட்ட புதிய பதிப்பு வாரியத்திடம் டிசம்பர் இருபத்தி நான்கு அன்று சமர்ப்பிக்கப்பட்டது. தயாரிப்பு நிறுவனம் உடனடியாகவும் முழுமையாகவும் அனைத்து பரிந்துரைகளையும் பின்பற்றிய போதிலும் சிபிஎஃப்சி கிட்டத்தட்ட பத்து நாட்கள் எவ்வித பதிலும் அளிக்கவில்லை என பராசரன் குறிப்பிட்டார். ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று படம் வெளியாகவிருந்ததை பலமுறை நினைவுபடுத்தியும் பதில் கிட்டவில்லை என அவர் தெரிவித்தார். ஜனவரி ஐந்து அன்று சிபிஎஃப்சி சென்னை மண்டல அதிகாரியிடமிருந்து பெற்ற தகவலால் தயாரிப்பு நிறுவனம் அதிர்ச்சியடைந்தது. திரைப்படத்தை மறுபரிசீலனை குழுவுக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த தகவலில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சிகள் மற்றும் ஆயுத படைகளை சித்தரிப்பது தொடர்பான ஒரு புகார் கிடைத்ததே இந்த முடிவுக்கு ஒரே காரணம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் புகார் அளித்த தனிநபரின் விவரங்கள் தயாரிப்பு நிறுவனத்திற்கு தெரிவிக்கப்படவில்லை என பராசரன் சுட்டிக்காட்டினார். மேலும் தயாரிப்பு குழுவினரும் பரிசீலனை குழு உறுப்பினர்களுமே படத்தை பார்த்ததால் அதன் உள்ளடக்கம் குறித்து வெளியாட்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை என்றும் அவர் திட்டவட்டமாக வாதிட்டார். மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தின் சார்பில் ஆஜரான ஏ எஸ் ஜி, பரிசீலனை குழுவின் உறுப்பினர்களில் ஒருவர் தான் திரைப்படம் பார்த்த பிறகு தனது ஆட்சேபனைகள் கூறியிருந்தாலும் அது பதிவு செய்யப்படவில்லை என்று புகார் அளித்ததாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். மேலும் தயாரிப்பு நிறுவனம் தாக்கல் செய்த ரிட் மனுவுக்கு விரிவான பதில் மனுவை தாக்கல் செய்ய நான்கு வார கால அவகாசம் தேவை என்றும் அவர் கோரினார். U by A sixteen plus சான்றிதழ் வழங்குவதற்காக வாரியம் பரிந்துரைத்த வெட்டுக்கள் மற்றும் மாற்றங்கள் செய்யப்பட்ட பின்னரும் படத்தை மறுபரிசீலனைக்கு அனுப்ப சி பி எஃப் சி எவ்வாறு முடிவு செய்ய முடியும் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். நீதிபதியின் கேள்விக்கு பதிலளித்த ஏ எஸ் ஜி, C B F C தலைவர் பரிசீலனை குழு படம் பார்த்த பிறகும் கூட ஒரு திரைப்படத்தை மீண்டும் மறுபரிசீலனை செய்ய உத்தரவிட முழுவதும் அதிகாரம் பெற்றவர் என வாதிட்டார். ஜனநாயகன் திரைப்படம் பாதுகாப்பு படைகளின் சில சின்னங்களை பயன்படுத்தியுள்ளது. இத்தகைய காட்சிகளை கையாளும் போது பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இது விதிமுறைகளுக்கு புறம்பானது என்று அவர் கூறினார். ஒரு திரைப்படம் பரிசீலனை குழுவால் பார்க்கப்பட்டு அதன் பரிந்துரைகள் வழங்கப்பட்ட பிறகும் கூட அக்குறிப்பிட்ட பரிந்துரைகளில் சி பி எஃப் சி தலைவர் திருப்தி அடையாத பட்சத்தில் மறுபரிசீலனை செய்வதற்காக அதை சீராய்வு குழு அல்லது மறுபரிசீலனை குழுவிற்கு அனுப்ப அவருக்கு முழு அதிகாரம் உள்ளது என ஏ எஸ் ஜி விளக்கினார். சினிமோட்டோகிராஃப் சட்டம் மற்றும் அதன் கீழ் வகுக்கப்பட்ட விதிகள் இந்த நடைமுறைகளை தெளிவாக வரையறுக்கிறது. பரிசீலனை குழுவின் பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வது இறுதி முடிவு அல்ல. சி பி எஃப் சி தலைவருக்கு படத்தை மறுபரிசீலனை குழுவுக்கு அனுப்பும் அதிகாரம் இன்னும் உள்ளது. இந்த பரிசீலனை குழுவில் தணிக்கை குழுவில் ஏற்கனவே இருந்த உறுப்பினர்கள் இடம்பெற மாட்டார்கள். ஒரு புதிய குழுவால் படம் மறுபரிசீலனை செய்யப்பட்டு அதன் பின்னரே இறுதி முடிவு எடுக்கப்படும் என ஏ எஸ் ஜி வலியுறுத்தினார். தணிக்கை சான்றிதழ் வழங்கப்படுவதற்கு முன்பாகவோ அல்லது மறுக்கப்படுவதற்கு முன்பாகவோ தயாரிப்பாளர் நீதிமன்றத்தை அணுக முடியாது என்றும் ஏ எஸ் ஜி வாதிட்டார். புகார் கிடைத்ததை அடுத்து தணிக்கை சான்றிதழ் வழங்கல் நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு படத்தை மறுபரிசீலனை குழுவுக்கு பரிந்துரைக்குமாறு சென்னை மண்டல அதிகாரிக்கு சி பி எஃப் சி தலைவர் கடிதம் எழுதியிருந்ததும் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு வந்தது. இந்த சட்டப்பூர்வமான நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் சி பி எஃப் சியின் தலைவர் சட்டத்தின்படி தனது அதிகாரத்தை பயன்படுத்தியே இந்த முடிவை எடுத்தார் என்றும் அரசு தரப்பு நீதிமன்றத்தில் வாதிட்டது. இந்த சிக்கலான வழக்கில் நீதிமன்றத்தின் தீர்ப்பே ஜனநாயகன் படத்தின் வெளியீட்டுக்கான அடுத்த அடியை முடிவு செய்யும். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO T N news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.